ஜப்பான் அணுகுண்டு தாக்குதல்களில் ஒரே ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்த அதிசயம். இவர்தான் அது. உலகின் மிக மோசமான குண்டு வீச்சு ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி அணுகுண்டு வீச்சுதான். ஆனால் இந்த இரண்டு குண்டு வீச்சிலும் சிக்கி ஒரே ஒருவர் மட்டும் நீண்ட நாட்கள் உயிர் பிழைத்து வாழ்ந்திருக்கிறார். நிலத்திற்காகவும் ராஜ்யத்திற்காகவும் போட்ட சண்டைகள் எல்லாம் முடிந்த பின்னர் சந்தைக்கான போட்டியாக இரண்டாம் உலகப் போர் தொடங்கியது. இந்த போரில் லட்சக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். குறிப்பாக ஜப்பான் இந்த போரில் ஏராளமான உயிர் இழப்புகளை சந்தித்திருந்தது. இதற்கு காரணம் அமெரிக்கா வீசிய அணுகுண்டுதான். ஆனால் இந்த இரண்டு அணுகுண்டு தாக்குதலில் இருந்து ஒருவர் நல்வாய்ப்பாக உயிர் பிழைத்து நீண்ட நாட்கள் வாழ்ந்திருக்கிறார். இது குறித்த தகவல்கள் தற்போது மீண்டும் சோசியல் மீடியாக்களில் பரவலாக பகிரப்பட்டு வருகிறது. சுடோமு யமகுச்சி என்பவர்தான் அந்த அதிசய மனிதர். இவர் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி என இரண்டு குண்டு வீச்சுகளிலும் சிக்கி உயிர் பிழைத்திருக்கிறார். முதல் குண்டு வீச்சில் சிக்கும்போது இவருக்கு வயது 29. யமகுச்சி ஒரு கடற்படை பொறியாளர். இவர் 3 மாத கடற்பயணத்தை ஜப்பானின் ஹிரோஷிமாவில் முடித்திருந்தார். இங்கிருந்து கிளம்புவதற்கு இன்னும் ஒரு நாள் பாக்கியிருந்தது. அன்று 1945 ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி காலை 8 முதல் 15 வரை மணியளவில் அவர் தனது நிறுவனத்தின் கப்பல் கட்டும் தளத்தில் நடந்து கொண்டிருந்த போது அமெரிக்க விமானத்திலிருந்து அணுகுண்டு கீழே விழுவதைக் காண்கிறார். குண்டு கீழே விழும்போது சத்தம் எழுந்திருக்கிறது. இந்த குண்டு தரைக்கு சில நூறு அடி உயரத்திலேயே வெடித்தது. இதனால் வானத்தில் சக்தி வாய்ந்த மின்னல் ஏற்பட்டது. இது அனைத்தையும் அவர் பார்த்திருக்கிறார். வீசப்பட்டிருப்பது வெடிகுண்டு என்பதை உணர்ந்த அவர் உடனடியாக ஒரு பதுங்கு குழிக்குள் தாவ முயன்றார். ஆனால் வெடிகுண்டின் சக்தி அவரை இழுத்து அருகில் இருந்த உருளைக்கிழங்கு தோட்டத்திற்குள் வீசியது. இந்த சம்பவத்தில் அவரது முகம் மற்றும் கைகள் பயங்கர தீக்காயம் ஏற்பட்டது. காது ஜவ்வுகள் உடனடியாக கிழிந்தன. இருப்பினும் உயிரோடிருந்தார். வானம் கருத்திருந்தது. சூரிய ஒளி உள்ளே புகாததால் ஹிரோஷிமா இருளாக இருந்தது. எனினும் உயிர் பிழைக்க உதவியை தேடினார். மருத்துவக் குழுக்கள் இவருக்கு உதவி உயிரை காப்பாற்றியது. மேல் சிகிச்சைக்காக அவர் நாகசாகிக்கு மாற்றப்பட்டிருந்தார். ஆனால் இவர் சிகிச்சை பெற்ற போதுதான் நாகசாகியில் இரண்டாவது அணுகுண்டு வீசப்பட்டது. இதில் மருத்துவமனையின் கண்ணாடிகள் உடைந்து சுக்குநூறாக ஆனது. நோயாளிகள் தூக்கி வீசப்பட்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்திலும் அவர் நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார். இந்த இரண்டு அணுகுண்டு தாக்குதலில் ஆயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்த நிலையில் இவர் மட்டும் உயிர் பிழைத்திருந்தார். அமெரிக்காவின் கோர முகத்தின் சான்றாக கடந்த 2010 வரை உயிருடன் வாழ்ந்த யமகுச்சி பின்னர் உயிரிழந்தார். கடுமையான வயிற்று புற்றுநோயால் இவர் பாதிக்கப்பட்டிருந்தார்.
யமகுச்சியை விட கொடூரமான முறையில் உயிரிழந்தவர்களின் வரலாற்றை ஜப்பான் கொண்டிருக்கிறது. இருப்பினும் யமகுச்சியின் வரலாற்றை அம்மக்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வருகிறார்கள். இவர் மட்டும்தான் இரண்டு அணுகுண்டு தாக்குதலிலிருந்து உயிர் பிழைத்த ஒரே நபர். இவருடைய தன்னம்பிக்கையும் வாழ்வியல் மீதான பற்றும் அமெரிக்காவின் கோர முகமும் யமகுச்சியின் வரலாறு மூலம் மீண்டும் மீண்டும் பிரதிபலித்துக் கொண்டே இருக்கிறது.